அப்ப ஷரியத்துன்னு என்ன, மின்ஹாஜ்னு என்ன? ஷரியத் அப்படிங்கிறது சட்டத்திட்டங்கள், மின்ஹாஜ் அப்படிங்கிறது அதை எப்படி நடைமுறைப்படுத்தணுங்கிற வழிமுறை. புரியுதுங்களா? அப்ப அந்த மின்ஹாஜையும் நம்ம வெயிட் கொடுக்கணும். ரசூல்லா செஞ்சதைத்தான் செய்யணும். ரசூல்லா எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு போனாங்களோ அப்படிதான் கொண்டு போகணும். இல்லைன்னா காரியம் கெட்டுரும். அந்த காரியம் தான் இன்னைக்கு வந்து கெட்டு நாசமா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இஸ்லாத்து ஜிஹாதை பத்தி யாராவது பேசினாலும் மிகப்பெரிய வந்து விமர்சனங்கள் வர்றதுக்கு காரணமும் இதுதான். ஏன்னா ரசூல்லாவுடைய வழிமுறை வந்து இவங்க வந்து கோட்டை விட்டுட்டாங்க. அப்ப ஷரியத்துல வந்து டீப்பா அப்சர்வ் பண்றாங்க, ஷரியத்தை வந்து நிறைய பாக்குறாங்க, எது ஹலால் ஹராமு, இதுல டீப் டிஸ்கஷன் நடைபெறுது. ஆனா மன்ஹஜ் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம வந்து அவ்வளோவா நம்ம கவனமே எடுத்துக்கிறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வந்தாங்க, எப்படியான படிகளை கடந்து அது வந்துச்சு அப்படிங்கறது கேட்டா நம்மள பெரிய பெரிய ஆலிம்களுக்கு கூட விளக்கம் வந்து தெரியுது கிடையாது. ஏன்னா ஏருக்கு மாறா விளங்குறாங்க. இப்ப இதை வந்து சொல்ல போனா முஸ்லிம்களை விட காஃபிர்கள் நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த நூறு பேர் உலக வரலாற்றை மாற்றி அமைத்த நூறு பேருங்கிற அந்த புக் இருக்கு இல்லையா, மைக்கேல் ஹார்ட் எழுதுனது. இப்ப அந்த புக்கில் அவர் வந்து குறிப்பிடுறார், என்ன சொல்றாரு அப்படின்னா, மார்க்கம் மற்றும் ஆட்சி அதிகாரம் இரண்டிலும் வெற்றி பெற்ற ஒரே மனிதர் முகம்மதை தவிர வேறு யாரும் இல்லை, இவரை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறார். அதே மாதிரி இன்னொரு வரலாற்று ஆசிரியர் அவரு என்ன சொல்றார் அப்படின்னா, இதற்கு முன் இதை உபதேசம் செய்தவர்கள் வரலாற்றில் பலர் உண்டு. இந்த முகம்மது கொண்டு வந்த இந்த தத்துவங்கள் இருக்குல்ல, ஒரே சமமா இருக்கணும், ஏழைகள் நசுக்கப்படக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது, மனிதன் வந்து வரம்பு மீறக்கூடாது, இதெல்லாம் பேசினவன் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தான் வரலாற்றுல, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இதை பேசி இருக்கிறாங்க. ஆனால் தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் தன் வாழ்நாளிலேயே செய்து முடித்தவர் முகம்மதை தவிர வேறில்லை. இங்க என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த கம்யூனிசம் வந்து இன்னைக்கு வந்து நடைமுறைக்கு வந்தது. ஆனா கம்யூனிசத்துடைய தோற்றுவித்தவர் பார்த்தீங்கன்னா காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸ் வந்து ஒரு காலகட்டத்தில் கம்யூனிச சிந்தனை அவருடைய உள்ளத்துல உதிச்சது. அவர் ஒரு புக் எழுதுறாரு, டாஸ் கேபிட்டல் அப்படிங்கிற புக்கு. ஆனா அவருடைய வாழ்க்கையில கம்யூனிசம் ஏதாவது ஒரு நாடுல நடைமுறைக்கு வந்துச்சா? வரல. அதற்கப்புறம் லெனின் வந்து அதுல இருந்து இம்ப்ரெஸ் ஆகி, அந்த புக்குடைய இம்ப்ரெஸ் ஆகி லெனின் வந்து ரஷ்யால வந்து அது கொண்டு வர்றாரு. அப்ப இதுக்கு அதுக்கும் ரொம்ப ஒரு காலகட்டம் தேவைப்பட்டுருச்சு. அதே மாதிரி தான் சுதந்திர போராட்டத்துடைய விதை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி சில்லறையில் எவனோ போட்டிருப்பான். அதை அறுவடை பண்ணது வேணா காந்தியாவும் நேருவாவும் இந்த மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க. அதே மாதிரி சித்தாந்தம் யாருதாவது இருக்கும், அதை நடைமுறைப்படுத்தினவன் பல தலைமுறை கழிச்சு வந்திருக்கும். ஆனா தன்னுடைய சித்தாந்தம் தன் கண் முன்னாடி வெற்றி பெற்றதை பார்த்த ஒரே மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான். அப்போ அவ்வளோ பவர்ஃபுல்லான அந்த மன்ஹஜ், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செயல் முறை இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸ் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ராசஸ். அதை விட்டதன் காரணமா நம்மளால வந்து பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த காலகட்டத்துல ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்தில் இஸ்லாம் சல்லுன்னு டெவலப் ஆச்சு. அதாவது அந்த குலஃபாய் ராஷிதீன்களுடைய அந்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இன்னி வரைக்கும் அது பரவலையே, எங்கேயுமே அந்த தூய்மையான இஸ்லாம் எங்க இருக்கு? இன்னைக்கு வந்து அதை தேடிட்டு இருக்கிறோம். இப்போ அதுலதான் நமக்கு வருத்தம் கூட என்ன அப்படின்னு வருது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு கொண்டு வந்த ஒரு விஷயத்தை வந்து முஸ்லிம்களை சிதைச்சிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஆதங்கம் தான் நமக்கு வந்து வருது. ஏன்னா ஒரு காஃபிர் வந்து இதை வந்து சிதைக்கல. ரசூலுல்லாஹ் எதுக்காக பாடுபட்டாங்களோ அந்த உடைய பலனை வந்து வீணா போனதே வந்து முஸ்லிம்கள்னாலதான். அந்த வீணா போனது உணரக்கூட முடியாம ஒரு சமுதாயம் ஒரு கட்டத்துல போயிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த இது நான் வீணா போகுதுன்னு கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியாத ஒரு காலகட்டம் வந்துச்சு. அதை உணர்த்திட்டு போனவர் தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. இது முடிஞ்சு போச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய உழைப்பு எல்லாம் வீணாகி போய்விட்டதுன்னு உணர்த்திட்டு இந்த சமுதாயத்துக்கு ஸ்ட்ராங்கா ஒரு மெசேஜ் தன்னுடைய ரத்தத்தின் மூலமாக எழுதி கொடுத்துட்டு போனாங்க ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால தான் அவரை வந்து நம்ம வந்து நினைவு கூறணும் அப்படிங்கறது வந்து நம்ம சொல்றோம். அப்ப இது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. அப்போ காஃபிர்கள் வந்து கூட ஒத்துக்கிறாங்க ரசூல்லா தான் இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா அதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க அப்படிங்கிறது. இப்போ இது வந்து நடைமுறைப்படுத்தினது எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம சிம்பிளா பார்ப்போம். ஏன் அப்படின்னா இதை பொறுத்த வரைக்கும் ரஹீகா எடுத்துக்கிட்டோம் பெரிய புக்கு, இன்னொரு புக்கு அந்நிதாயா வன்னியாயா எடுத்துங்க பெரிய புக்கு, இது மாதிரியான பெரிய பெரிய புக்குகள் வரலாற்று புத்தகங்கள் எடுத்தா ரொம்ப ரொம்ப பெருசு. அப்ப வந்து நிறைய அதை நீங்க படிச்சா தான் அதுல வந்து உங்களுக்கு விஷயங்கள் வந்து புரியும். ஆனா நான் சொல்ற இந்த விஷயங்கள் மைண்ட்ல வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க, இந்த விஷயங்கள் மைண்ட்ல வச்சுங்க. அப்ப அதை வச்சுக்கிட்டு அந்த வரலாறையோ பார்த்தீங்கன்னாலும் சரி, அந்த சம்பந்தப்பட்ட அந்த குர்ஆன் ஆயத்துகள் நீங்க கடக்கும் போதும், அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸ்கள் கடக்கும் போதும், நான் சொல்ற இந்த விஷயமும் இணைச்சி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும், ஒரு கிளியரான ஒரு பிக்சர் கிடைக்கும். பொதுவாக ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஹதீஸ்கள் வந்து எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுனாங்களோ அப்படி வரிசைப்படி நமக்கு இல்லை. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் எப்படி நமக்கு தேவையோ அப்படி வரிசைப்படுத்திட்டு போயிட்டாங்க. ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஹதீஸ் முஹதீஸ் அவங்க அவங்களுக்கு எப்படி அதை வரிசைப்படுத்தணும்னு தோணிச்சோ அதெல்லாம் அவங்க பண்ணாங்க. உதாரணத்துக்கு புகாரி முஸ்லீம் எடுத்துங்க, அவங்க என்ன பண்ணாங்க, சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் நபிமொழிகளை தொகுத்தாங்க. அதாவது தொழுகை பற்றிய பாடம், ஈமான் பற்றிய பாடம், ஒழு சம்பந்தமான பாடம் அப்படிங்கிறத வச்சு அவங்க மொழிபெயர் ஒழுங்குபடுத்தினாங்க. அதே வந்து இந்த முஸ்னது அப்படிங்கிற அந்த கிதாபுகள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நபிமொழி, அதாவது ஒரு நபித்தோழர் அவர் அறிவிக்கக்கூடிய எல்லா தலைப்பு செய்திகளும் ஒரு இடத்துல கொண்டு வந்துட்டாங்க. அதாவது அபூபக்கர் சொன்ன ஹதீஸ் அது எதை பற்றியதுங்கிறது அவங்க பார்க்கல, இவர் புகாரி முஸ்லிம் இமாம் என்ன பண்ணாரு? டாபிக்கை பார்த்தாரு. இவர் என்ன பார்த்தாரு? ஆளை பார்த்தாரு. இப்படி ஆளாளுக்கு இப்படி அவங்களுக்கு தோணுனது செஞ்சாங்க. ஆனா ஆனா இப்படி யாருமே செய்யல. மக்காவில முதல் நாள் இறங்கின ஹதீஸ், ரெண்டாவது நாள் ரசூல்லா பேசினது, இந்த சீக்வன்ஸ் படி இது வந்து ஹிஜ்ரி ஒண்ணுல இறங்கப்பட்ட, அதாவது நுபுவத்துடைய முதல் வருடம் இறங்கின ஹதீஸ்கள், ரெண்டாவது வருஷமுடைய ஹதீஸ், மூணாவது வருஷம் ஹதீஸ், அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய் மதீனாவுல ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லி அப்படி வந்து வரிசை வந்து அதிகமா யாரும் படுத்தல. அந்த வேலையை தான் வரலாற்று நூல்கள் பண்ணுது. நீங்க ரஹீக்க படிக்கிறோம் அதுன்னு உடனே நீங்க வந்து வரலாற்று நியாயம் படிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. அவங்க வெறும் சீக்வன்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். புரியுதா நான் சொல்றது? புகாரி முஸ்லிம் திர்மிதி அபூதாவுதுல இருக்கக்கூடிய ஹதீஸ்களே அவங்க வரிசையா அடுக்கி கொடுப்பாங்க. இது இப்படி நடந்ததுங்கும் போது நமக்கு ரசூல்லாவோட சேர்ந்து வாழ்ந்த ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான வரலாற்று சம்பவங்கள் நம்ம பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த காலத்திலே நம்ம டிராவல் பண்ற அந்த ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கும். ரஹீக்கெல்லாம் நம்ம முதல் தடவை படிக்கும்போது கடைசி கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணத்தை பத்தி எல்லாம் படிக்கும்போது ரசூல்லாவை நம்ம பிரியற அந்த தாக்கமே நமக்கு இருந்தது. ரெண்டு மூணு நாள் என்னால வந்து ஒரு நார்மலா இருக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு வெயிட்டான ஒரு மேட்டரா வந்து அது போகுது. அப்ப அதை படிக்கும்போது அது ஒரு கவனத்துல நீங்க பாத்துக்கணும். இப்ப நான் என்ன இன்னைக்கு இன்னைக்கு எடுத்து சொல்ல போறேன் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மக்காவில தன்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்படி கொண்டு போனாங்க, அதுல ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கேன். எல்லாமே இவ்வளவுதான்ட்டு இல்லை. அதே மாதிரி புரிஞ்சுங்க, நான் சொன்ன விஷயங்கள், நான் சொல்ற விஷயங்கள் ஒரு பத்து பர்சன்ட் தான். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. எனக்கு எது சரின்னு எனக்கு எது இம்பார்ட்டன்ட்னு படுதோ அதை தான் நான் நோட்ஸா எடுக்க முடியும். இப்ப என்னுடைய அறிவுக்குட்பட்டு நான் எடுக்கிற இந்த விஷயங்கள் உங்களுக்கு கூடுதல் விளக்கங்கள் வேணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட புஸ்தகங்கள் நீங்க வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க இன்ஷால்லா அதை பாருங்க. அப்ப முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சமுதாயம், அந்த ஊர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஊர் இருக்கு இல்லையா, மக்கா. முதல்ல இந்த மக்காவை பத்தி பார்ப்போம். இந்த மக்கா எப்படி இருந்தது அப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மக்காவில் பொறுத்த வரைக்கும் அமைதிங்கிறதே கிடையவே கிடையாது. எப்போ பார் பாலைவன பகுதிகளில் இயல்பாகவே மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா வழிப்பறி. ஏன் அப்படின்னா ஒன்றும் விளையாது, எதை விளைய வைப்பாங்க, எதை கொண்டு போய் வியாபாரம் பண்ணுவாங்க, எதை பண்ணுவாங்க, ஒன்றும் கிடையாது. அப்போ எவனாவது கொண்டு போனா அவன்கிட்ட இருந்து புடுங்கிறது தான் இவங்களுடைய வேலையா இருக்கும். அப்போ இதைத்தான் இவங்களுடைய மெயின் வேலையா நிறைய அந்த குழுவினர்கள் செய்வாங்க. கொஞ்சம் மனசாட்சி இருக்கிறவன், கொஞ்சம் உறுத்துறவன் என்ன பண்ணுவான், இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, கொஞ்சம் வேற ஏதாவது ஆல்டர்னேட் வேலை இருக்கான்னு பார்ப்பான். அதுல ஏதாவது வேலை என்ன மாதிரியான வேலைகள் கிடைக்கும் அப்படின்னா, மிருகங்கள் இருக்கும் இல்லையா, அதோடைய தோள்கள் வந்து பதப்படுத்தி அதை விற்பான், அதை பண்ணுவான். இல்லைன்னா வேற ஏதாவது வெளியூருக்கு போய் அங்க இருக்கக்கூடிய கூலி வேலை செஞ்சு ஏதாவது பொழைப்பு நடத்துவான். இல்லைன்னா அங்க போய் ஏதாவது அந்த ஊர்ல இருந்து ஒரு பொருள் வாங்கி கை மாத்திர இந்த வேலையை செய்வான். இப்ப இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்வாங்க. இப்ப மக்காவை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் அந்த ஊர் இருந்தது.
அந்த ஊருடைய மெயினான பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா பிஸ்னஸ் நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா ரசூல்லாவை வந்து மக்காவாசிகள் எதிர்த்ததுக்கு மெயின் காரணம் சிலைகள் மேல இருந்த பாசமும் கூட, பாசம் மட்டும் கிடையாது, அவங்களுடைய பொருளாதார பிரச்சனையும் மிகப்பெரிய பிரச்சனை அவங்களுக்கு அது இருந்தது. பிஸ்னஸ் ரிலேட்டடா அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரச்சாரத்தின் மூலமாக மிகப்பெரிய இழப்பு ஏற்படவிருந்தது. அதை வந்து மைய அதை ஒரு மனசுல வச்சுதான் ரசூல்லா வந்து அவங்க எதிர்த்தாங்க. என்ன அப்படின்னா, பொதுவாகவே அது வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு பூமி. எது? அந்த அந்த அரபு தேசம் இருக்கு இல்லையா, உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு பூமி. அதுல பாத்தீங்கன்னா இந்த புனித மாதங்கள் இருக்கும், துல்கைதா, துல்ஹஜ், மொஹர்ரம், அப்புறம் வந்து ரஜப். இந்த நாலு மாசம் மட்டும்தான் புனித மாதங்கள் இருக்கும். அது என்ன புனித மாதம் அப்படின்னா, அந்த மாதத்துல ரோட்ல ஒருத்தன் போனா அவன் மேல வழிப்பறி கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தப்பட மாட்டாங்க. புரியுதா? காசோட ஒருத்தன் போனா அவனை விட்டுருவாங்க. வியாபாரத்தோட அவன் பொருளோட போனா அவனை விட்டுருவாங்க. ஏன் விடுவாங்க? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த துல்காய்தா, துல்ஹஜ், மொஹர்ரம் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துல்கைதால இருந்து ஹஜ்ஜுக்கு உடைய மாசங்கள் இந்த மூணு மாசம். அப்ப என்னன்னா, துல்ஹஜ்ல தானே ஹஜ்ஜு, துல்ஹஜ்ல ஹஜ். அப்ப துல்ஹஜ் மட்டும் புனித மாசமா வைக்க வேண்டியதானே? ஏன் அப்படின்னா வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா டிராவலுக்கு இருந்த ஒரே சாதனம் ஒட்டகம். அப்ப ஒட்டகத்துல பல பகுதியிலிருந்து மக்காவுக்கு வரணும்னா குறைஞ்சது ஒரு மாசம் ஆகும். அப்ப துல்ஹஜ்ல போய் சேரணும்னா அப்ப துல்காதால கிளம்பணும். அப்ப துல்ஹஜ்ல ஹஜ்ஜு செஞ்சுட்டு திரும்பி போகணும்னா அப்ப மொஹர்ரமும் சேஃப்டியா இருக்கணும். அப்ப அதுக்காக ஊருக்கு போறதுக்காக அந்த மாசம் புனிதம், ஹஜ்ஜு செய்யறதுக்காக அந்த மாசம் புனிதம், ஹஜ்ஜு செஞ்சு ரிட்டர்ன் அவன் பத்திரமா ஊருக்கு போய் சேர்றதுக்காக அந்த மாசம் புனிதம். புரியுதா? அப்ப அதுக்காக மூன்று மாதங்கள் வரிசையா புனிதம். சரி, இந்த ரஜப் எதுக்கு தனியா புனிதம் அப்படின்னு பார்த்தா, உம்ராவுடைய மாசமா ரஜப வச்சிருந்தாங்க. அப்ப அந்த ஹஜ்ஜ கிரான் அப்படிங்கறது பார்த்தோம்னா ரெண்டு மூணு மாசம் நடக்கக்கூடிய ஹஜ், அதுக்கும் அது செய்வாங்க. அப்ப அதுக்காக நீண்ட காலம் தேவைப்படும். உம்ராவை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் பீரியடு, ஒரு நாள்ல உம்ரா செய்யலாம். உம்ராவை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. சஃபா மர்வாவை சை பண்ணணும், காபத்துல்லாவை தவாஃப் பண்ணணும், முடி இறக்கணும், அவ்வளோதான் வேலை. இது செஞ்சீங்க அப்படி ஹெராம் கட்டணும், சஃபா மர்வாவை சை பண்ணணும், காபத்துல்லாவை தவாஃப் பண்ணீங்கன்னா உம்ரா முடிஞ்சு போச்சு. வேற ஒன்றும் அந்த மினாவில் கல் எறிகிறது, அரஃபாவில் தங்குறது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. புரியுதா? அப்போ உம்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு நாள்ல முடிகிற வேலை. அதனால ரஜபை வந்து உம்ராவுடைய மாசத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ இந்த மாதங்கள்ல தான் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, வியாபாரிகள்லாம் வந்து மக்களை வியாபாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஹஜ்ஜுக்கும் வருவாங்க, வியாபாரமும் செய்வாங்க. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல வந்து சொல்லியிருப்பான், ஹஜ்ஜுக்கு வரும்போது வியாபாரம் செய்வது தடை கிடையாது அப்படின்னு சொல்லி கூட அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லியிருப்பான். அப்ப பார்த்துக்கணும். இப்போ மற்ற மாதங்கள்ல யாரும் வியாபார பொருளை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள போகவே முடியாது. ஆனா ஒரே ஒரு கூட்டத்தினர் மட்டும் போக முடியும். வருடம் முழுவதும் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வருடம் முழுவதும் அவங்களுடைய வியாபார கூட்டம் போச்சு அப்படின்னா அவங்க மேல ஒரு கீறல் கூட போட மாட்டாங்க. யாரு? மொத்த அரபு தேசத்திலையும் ஒரு கீறல் கூட போட மாட்டாங்க. அவங்க யாரு அப்படின்னா அவங்க தான் இந்த மக்காவுடைய குறைஷிகள். ஏன் அப்படின்னா அந்த ஆப்ராவுடைய மன்னன் படையெடுத்து வரும்போது அந்த அபாபில் பறவை வந்து தாக்குச்சு இல்லையா, அப்போ இருந்து எல்லாருக்கும் பயம். இவங்க அல்லாஹ்வுடைய ஆளுங்க, இவங்க லேஸ்பட்ட ஆளுங்க கிடையாது. அந்த ப- பள்ளிவாசலுக்கு ஒரு சிறப்பு இருக்கு, அந்த பள்ளிவாசலை நிர்வாகம் பண்றதுனால இவங்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால இவங்களுடைய வியாபார வாகனம் மட்டும் போச்சுன்னா யாரும் டச் பண்ண மாட்டாங்க. அதைத்தான் அல்லாஹ் வந்து இந்த லீலாஃபி குரைஷின் அப்படிங்கிற அந்த நூத்தி ஆறாவது அத்தியாயம் இருக்கு இல்லையா, லீலாஃபி குரைஷின், குறைஷிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினோம் அல்லாஹ் சொல்றான். குளிர்கால பயணத்தையும் கோடை கால பயணத்தையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி நாம் மகிழ்வு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினோம். எனவே இந்த இந்த மாதிரி நான் செஞ்சேன்ல, அதற்காக இவ்வீட்டின் இறைவனை அவர்கள் வணங்கட்டும், அவனே அவர்களுக்கு பசியின் போது உணவளித்தான். நல்லா சொல்றான், இதை செஞ்சது நானு, என் மேல இருக்கிற அந்த பயத்தின் காரணமாகத்தான் உங்க மேல கை வைக்காம இருக்கிறாங்க, அதுக்காக கிரெடிட் எனக்கு வரணும். அந்த சிலைகளுக்கு இவங்க கொடுத்துட்டாங்க. இவர் அதனால என்ன சொல்றான், எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணும், அதனால என்னை அவர்கள் வணங்கட்டும், அவனே அவர்களுக்கு பசியின் போது உணவளித்தான். இல்லைன்னா நீங்க பசியில செத்திருப்பீங்க, இதன் மூலமா உங்களுக்கு நான் உணவளிச்சிட்டு இருக்கிறேன். மேலும் அவர்களுக்கு அச்சத்திலிருந்து அபயமும் அளித்தான். அதாவது அச்சம் இல்லாம இவங்க அந்த மதீனா, அந்த மக்காவுடைய அந்த பூமியில சுத்தி வருவாங்க. இது ஒரு மேட்ரு. இவங்களுடைய அதாவது குளிர்கால பயணம் கோடை கால பயணம்னு ஒண்ணு இருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேர்ல்டு மேப் எடுத்து பாருங்க. இந்த கடல் பிரதேசம் இருக்கும், யமனுடைய கடல் பிரதேசத்து வரைக்கும் வருவாங்க. அதுக்கு மேல டிராவல் பண்ண முடியாது. நடுவுல இருக்கிற பிரதேசத்தை கடந்து இஸ்ரேல், அதாவது ஷாம் இருக்கு இல்லையா, ஷாம் தான் இஸ்ரேல். அந்த காலத்துல இருந்த பெரிய ஷாம். இன்னைக்கு இருக்கிற சிரியா மட்டும் இஸ்ரேல் கிடையாது. சிரியா, ஜோர்டான், இஸ்ரேலு இது எல்லாம் சேர்ந்த ஒரு ஷாம், பெரிய ஷாம். அப்போ இங்க இருந்து பொருள் பை ரோடா எடுத்துட்டு போய் அந்த கடற்கரையில போய் டெலிவரி கொடுத்தா அங்க இருந்து உலகத்துடைய மறுபாதிக்கு அந்த வியாபார பொருள் போயிடும். அப்போ இந்த இடத்தை கிராஸ் பண்ண வைக்கிற ஒரே கூட்டம் இந்த குரேஷியர்கள் தான். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கிருந்து கொண்டு போறதுக்கு குளிர்காலத்தையும் அங்கிருந்து கொண்டு வர்றதுக்கு வெயில் காலத்தையும் இவங்க செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க கிளைமேட்டை பொறுத்து. இங்க கிளைமேட்ல இங்க டெம்பரேச்சர் ஹீட்ல வந்து இங்க கம்ஃபர்ட்டா இருக்கும்னா அங்க இருந்து இந்த டிராவல போடுவாங்க. அப்பதான் அந்த அபு சுஃபியான் கொண்டு போறாருல படை, அது கூட இந்த படம் இந்த மாதிரியான ஒரு பொருளை தான். நல்லா புரிஞ்சுங்க, வியாபார கூட்டம் கொண்டு போனாங்க. என்ன விளைஞ்சுதாங்க, எதுக்காக வியாபார கூட்டம் போச்சு? என்ன ஒண்ணுமே உற்பத்தி.